இந்த படம் சூப்பராக இருந்துச்சு. மெயினாக அந்த லொக்கேஷன்ஸ், அப்புறம் அந்த தேவா சாரோட மியூசிக்கு, அந்த கேரக்டர்ஸ், எந்தெந்த கேரக்டர்ஸ்லாம் நடிச்சிருக்காங்களோ அவங்க நல்லா பண்ணியிருந்தாங்க. அவங்களோட ரோலு, அவங்களோட ரியாக்ஷன்ஸ், ஒவ்வொரு ரியாக்ஷன் அப்பயும் அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு லொக்கேஷன், அவங்க எடுத்துருக்க லொக்கேஷன் எல்லாமே, அவங்க எடுத்துருக்க லொக்கேஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நிறையா படம் வரணும்.
திரும்பவும் சொல்கிற ஒரே விஷயந்தான் என்ன அப்படின்னா, அந்த கேரக்டர்ஸ் எல்லாருமே வந்து அந்த ஆம்பியன்ஸுக்கு சூப்பராக செட் ஆயிருந்தாங்க. சூப்பராக செட் ஆயிருந்தாங்க. அது செட் ஆகிறதுக்காக சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் நல்லா கொடுத்துருந்தாங்க. ரெண்டாவது வந்து அவங்களோட அந்த ஸ்லாங் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்லாங்கை வந்து அழகாக ஹீரோக்கும் கொண்டு வந்திருந்தாங்கங்கிறது ரொம்ப விஷயம், பெரிய விஷயம். நல்லா இருந்தது சார். நல்ல ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் தான் சொல்லுவேன் நான். அது ஹீரோ சைட்லேருந்து பார்த்தாலும் சரி, ஹீரோயின் சைட்லேருந்து பார்த்தாலும்.
அருமையாக இருக்குங்க. கடுக்கா படம் வந்து நான் திரையரங்கில் தேவி கருமாரியில் பார்த்தேன். முழுக்க முழுக்க பெண்களை சார்ந்தது. குடும்பத்தோடு வந்து அதிகமாக பார்க்கக்கூடிய ஒரு படம். அதனால் பெண்கள் கல்விக்கோ வேலைக்கோ செல்லும்போது நிறைய இன்னல்கள் இருக்குது ஆண்களால். அதையும் கடந்து போய் அவங்க வந்து அவங்களோட இதை வெற்றி பெறுறாங்கன்ற என்பது வந்து இந்த கருத்து, கதையோட கருத்து. ஆகினால இதை ஆழமாக வந்து டைரக்டர் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. கடுக்கா படம் மூலிமா இதை பதிவு பண்ணுறேன். வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பெண்களை வந்து எந்த அளவுனா கதையோடு சேர்ந்த தான். கதைக்கு என்ன கதைப்பாத்திரத்தில் இருக்கோ அதன் மூலிமா தான் காட்டியிருக்காங்க. மற்றபடி எந்த அடிஷ்னலும் கிடையாது. கதைக்கு என்ன பொருத்தமோ அந்த கதையோடு சேர்ந்து தான் பெண்களை வந்து ட்ராவல் பண்ண வச்சுருக்காங்க என்பதை இதை நான் கருத்தை பதிவு பண்ணுறேன். அருமையாக இருக்குது, பிரமாதமாக இருக்குது. தேவாசடர் பாடல் காட்சிகள் அருமையாக இருக்குது. அவங்க ஒரு பாடலே போதுமே, இந்த படம் முழுக்க முழுக்க ஓடுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கிறது. ஃபஸ்ட் ஹாப்பு கொஞ்சம் லேட்டாக இருந்தால் கூட உங்களுக்கு கிளைமேக்ஸில் தான் படத்தினோட வெற்றி அறிகுறி. கிளைமேக்ஸினோட தான் அந்த பெண்களை வந்து அந்த திருமண மண்டபத்தில் பெண்ணை வந்து காணவில்லை அப்படின்னு சொல்லும் பட்சத்தில் எப்படி காண போனங்கிறது வந்து ஆடியன்ஸு பாயிண்ட் ஆஃபுக்கும் ஓப்பன் இல்லை, கதைக்கும் ஓப்பன் இல்லை. ஆனால் டைரக்டர் வந்து கிளைமேக்ஸில் அதை கொண்டு வரும்போது பிரமாதமான ஒரு கிளைமேக்ஸ் இது. எல்லா நேரத்துலையும் எல்லாத்தையும் வந்து கரெக்டாக சொல்ல முடியாது. ஆனால் கடுக்கா வந்து கிளைமேக்ஸ் வந்து ஒரு பிரமாதமாக இருக்கிறது என்பதை கருத்தை பதிவு பண்ணுறேன். இயக்குனருக்கு நன்றியும் சொல்லிக்கிறேன். ஆகினால தேவாசல் பாடல்களும் அருமையாக இருக்குது. இந்த படம் வந்து பெண்களுக்கு முழுக்க முழுக்க முன்னுரிமை கொடுத்துருக்க என்பதை இதை நான் இதை வந்து பதிவு செய்கிறேன். அடுத்தபடி
மோஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து ஒரு சோசியல்லேருந்து எடுத்துருக்காங்க ப்ரோ. சொசைட்டிலேருந்து இந்த இது எடுத்துருக்காங்க ப்ரோ. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது ப்ரோ. எல்லா கேரக்டருமே நல்லா இருந்தது. காமெடி வந்து பார்த்தீங்கன்னா சைடு ஆக்டர் நல்லாவே பண்ணியிருந்தாங்க ப்ரோ. அந்த இன்டர்வெல் சீன் வந்து அந்த கோலி சீன் இருக்குல்ல ப்ரோ, அது வந்து அந்த அந்த ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்களே, அவங்க ரெண்டு பேரும் சட்டை கலருக்கும் இதுவாச்சு ப்ரோ. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து தேவா சார் மியூசிக் பண்ணியிருக்காரு. மியூசிக்கும் ஓவராலாக நல்லா இருந்தது. அதே மாதிரி கேமரா ஆங்கிள்லாம் நல்லா இருந்தது ப்ரோ. ஒரு வில்லேஜ் ஃபீல் கொடுத்தது.
ப்ரோ. கண்டிப்பாக ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக காமெடியாக இருக்குது. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக கருத்தாக சொல்லியிருக்காங்க. வந்து எப்படின்னா 12th பிள்ளைய ஃபுல்லாக கல்யாணம் முடிச்சு வைக்காங்களே சுடனா கிராமத்தில் ஃபுல்லாக என்ன பண்ணுறாங்கன்னா யாருக்கா பயந்துக்கிட்டு ஏதாவது ஒரு பயத்திலே வாழ்கிறான்னு சொல்லி மக்கள் வந்து பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க என்ன பண்ணுறாங்கன்னா சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சுட்றாங்க. அதெல்லாம் போக்கணும் கண்டிப்பாக. இப்போ சென்னையில் இருக்க பிள்ளைகளுக்கும் நீங்கள் கிராமத்தில் உள்ள பிள்ளைகளுக்கும் சீக்கிரம் கல்யாணம் முடிச்சு வச்சுட்றாங்க. அவங்களுக்கு வந்து என்னென்னா இதுதான் வாழ்க்கைன்னு சொல்லி அவங்க இந்த வட்டத்துக்குள்ளேயே சுருங்கிடுறாங்க. அதனால வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த பாருங்கள், எல்லாத்துக்குமே ஃப்ரீடம் கொடுங்க. அதான் ப்ரோ கதை ப்ரோ.